Hi friends, welcome to Yashikar. நிறைய பேர் வந்து ஏன்க்கா ரிவ்யூ போட மாட்டேங்கிறீங்க, அப்டேட்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஆக்சுவலாக எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறது தான் main reason. Family, office plus YouTube எல்லாத்தையும் ஒன்றா சமாளிக்கவே முடியல. ரொம்ப ப்ரெஷராகவே இருந்துகிட்ருக்கு. சீரியல் பார்த்து என்னால் பேச முடியல, அப்டேட் கொடுக்க முடியல அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா எனக்கு பேசுகிறது அவ்வளோ பிடிக்கும். அதுவும் தனியாக பேசுகிறேன் அப்படின்னு யோசிக்கவே மாட்டேன். உங்களோட கனெக்ட் ஆகி பேசுகிறேன் அப்படின்றத ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு டைமை மிஸ் பண்ணுறேன் அப்படின்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது. மற்ற இடங்களில் பேசினா அந்த ஒரு நாய்ஸ் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு யோசனையினால தான் அதை பேசாமல் அப்படி அப்படியே விட்டுடுறது. ஆனால் சீரியல் தினைக்குமே பார்த்துடுறது தான். இப்போ போயிட்டுருக்க ட்ராக் நிறைய பேர் வருத்தத்தில் இருக்கீங்க, என்ன நடக்க போகுது அப்கமிங் அப்படிலாம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அப்டேட்ஸ் எல்லாமும் நிறைய ஷேர் ஆகிட்டு தான் இருக்குது. நான் தான் போஸ்ட் பண்ண மாட்டேங்கிறேன். நம்ம சுவாமி ப்ரோவோட நியூ மூவி ரிலீஸும் வேறு ஆக போகுது வர டுவெண்ட்டி செகண்ட். ரொம்ப எதிர்பார்ப்போட ரசிகர்கள்லாம் காத்துட்ருக்காங்க. நிறைய அப்டேட்ஸ் எதுவுமே ஷேர் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி எல்லாருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாக போஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியலை. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு அதுக்கு மன்னிச்சிருங்க. எப்போ பார்த்தாலும் இவங்க காணாமல் போயிடுறாங்க, நம்ம எங்கக்கா எங்கக்கான்னு கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னு தயவு செஞ்சு திட்டாதீங்க, வருத்தப்படாதீங்க, மன்னிச்சிருங்க அதுக்கு. நேற்றோட எபிசோட் கொஞ்சம் அந்த கொடைக்கானல் எபிசோட் கொஞ்சம் ஃபயராக தான் இருந்துச்சு. ஆனால் என்னவோ எடுக்கணும் அப்படின்னு இங்கேருந்து கொடைக்கானல் போய் இந்த ட்ராக் தேவையா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அது ஒரு பக்கம் அப்படின்னா நேற்று ஃபுல்லாக அதையே காமிச்சு ஒரு பக்கம் நிவின் அண்ட் யமுனா அவங்களோட ட்ராக்கு, இந்த பக்கம் கங்கா அவங்க அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எபிசோடில் விஜய் யமுனா வீட்டுக்கு வர்றது, யமுனா கிட்ட அவ்வளோ கேஷுவலாக பேசுகிறாரு. ஒரு குற்ற உணர்ச்சியில் இருக்க மாதிரியே யமுனா இருந்துட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா ஸ்மைலோடு வந்தார். ஆனால் பசுபதியை பற்றி கேட்ட உடனே கொஞ்சம் ஷாக்கில் தான் கோவமாகவும் வெறியாகவும் ஆயிட்டார். அப்கமிங் காவேரியை மீட்கிறதுக்கா, காவேரியோட பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு விஜயோட முயற்சி ஏதாவது இருக்குமா அப்படின்னு தெரியல. இன்னொரு பக்கம் எல்லாத்தையும் சொல்லுவியே செவ்வாழ, சொல்ல வேண்டிய விஷயத்த மறைக்கிறியே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு நம்மளோட நிவினோட செயல். எஸ், எல்லாத்தையும் சொல்ல வேணான்னு சொல்கிற விஷயத்த முன்கூட்டியே எல்லாத்தையும் சொல்லிடுவார். ஆனால் பாருங்களேன், யமுனா கிட்ட சொல்கிறதுலேருந்து எல்லா விஷயமுமே அடிக்கடிக்கு நிவினால தான் வெளியில் வரும். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்த வந்து சொல்லாமல் மறைச்சிட்டாரே, வாய் வரைக்கும் வந்துருச்சு, சொல்லியிருக்கலாமே நிவின் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு இன்றைக்கி எபிசோட் பார்த்து. கண்டிப்பாக அப்கமிங் மாற்றம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். திட்டுறவங்க கொஞ்சம் குறைச்சி திட்டிக்கோங்க. எப்பப்போ டைம் கிடைக்குதோ கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன்.